srirangam த்தில் நடந்த படுகொலை. நீங்கள் ஒரு வைணவராக இருந்தால் நிச்சயம் இந்த சம்பவத்தை பற்றி அறிந்து இருப்பீர்கள். இருப்பினும் அறியாதவர்கள் யாரேனும் இருந்தால் இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். உள்ளுவன் என்பவன் கிபி 14ஆம் நூற்றாண்டில் டெல்லி சுல்தானகத்தின் படையெடுப்புக்கு தலைமை தாங்கிய தளபதி ஆவான். இவனே பின்னாளில் முகமது பின் துக்ளக் என்ற பெயரில் அரியணை ஏறினான். இவனது படையெடுப்பின் முக்கிய நோக்கம் தென்னிந்திய பகுதிகளை கைப்பற்றுவதும் கோவில்களின் செல்வங்களை கொள்ளையடிப்பதுமாகும். ஒருமுறை உலூக் கானின் பெரும் படை தெற்கு நோக்கி வருவதை srirangam கோவில் நிர்வாகத்தினர் மற்றும் ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் அறிந்தனர். குறிப்பாக அப்போது பிள்ளை லோகாச்சாரியார் என்பவர் தலைமையேற்று செயல்பட்டார். படையெடுப்பாளர்கள் மூலவரான அரங்கநாதர் மற்றும் உற்சவரான நம்பெருமாளின் திருமேனியை சேதப்படுத்தவோ அல்லது கொள்ளையடித்துச் செல்லவோ கூடாது என்பதற்காக பிள்ளை லோகாச்சாரியார் மற்றும் சில முக்கிய அடியார்கள் ஒரு தியாக முடிவை எடுத்தனர். அதன்படி நம்பெருமாளின் உற்சவர் திருமேனியை ரகசியமாக எடுத்துக்கொண்டு ஆச்சாரியர்கள் கூட்டாக செயல்பட்டு பல சிரமங்களுக்கு பின் திருவரங்கத்தை விட்டு வெளியேறினர். பின்னர் பல ஆண்டுகள் இந்த பெருமாள் திருமேனி அழகர்மலை, திருக்கோட்டியூர், திருநெல்வேலி, திருப்பதி போன்ற பல்வேறு இடங்களில் பாதுகாப்பாக இருந்தது. உற்சவர் வெளியேறிய பின் அங்கிருந்த தலைமை பூசாரிகள் மற்றும் ஸ்ரீ வைஷ்ணவ அடியார்கள் கோவிலின் முக்கிய பகுதியை காக்க முடிவு செய்தனர். சுல்தான் படையினர் உள்ளே நுழையாமல் இருக்க கோவில் கதவுகளுக்கு முன்னால் தடுப்புச் சுவர் எழுப்பப்பட்டது. கோவில் ஒழுகு எனும் srirangam கோவிலின் வரலாற்று ஆவணங்களின்படி உலூக் கானின் படைகள் கோவிலுக்குள் நுழைந்து அங்கிருந்த சுமார் 12,000 ஸ்ரீ வைஷ்ணவ அடியார்களை கொடூரமாக படுகொலை செய்தான் என்று குறிப்பிட்டுள்ளது. கோவிலின் கருவறை கதவுகளை உடைக்க இயலாததால் ஆத்திரமடைந்த உலூக் கானின் படைகள் இந்த தாக்குதலை நிகழ்த்தியதாக கூறப்படுகிறது. இந்த சோக நிகழ்வு srirangam த்தின் அதிகாரப்பூர்வ வரலாற்று ஆவணமாக கருதப்படும் கோவில் ஒழுகு எனும் நூலில் தெளிவாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதில் இந்த சம்பவம் 12,000 திருமுடி திருத்தின களபம், அதாவது 12,000 தலைகளை கொய்த படையெடுப்பு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. படையெடுப்பின் போது வெள்ளையம்மாள் என்ற நாட்டிய பெண்மணி தளபதியின் முன் ஆடிக்கொண்டே அவரை கிழக்கு கோபுரத்தின் உச்சிக்கு அழைத்துச் சென்று அங்கிருந்து அவரை கீழே தள்ளிவிட்டு தானும் குதித்து தற்கொலை செய்து கொண்டதாகவும் ஒரு தொன்மை கதை வழக்கில் உள்ளது. அவரது நினைவாகவே srirangam த்தின் கிழக்கு கோபுரம் வெள்ளையம்மாள் கோபுரம் அல்லது வெள்ளை கோபுரம் என்றும் அழைக்கப்படுகிறது. சுமார் 48 ஆண்டுகளுக்கு பிறகு விஜயநகர பேரரசின் தளபதி கம்பண உடையாரின் உதவியால் நம்பெருமாள் திருமேனி மீண்டும் srirangam த்துக்கு திரும்பியது. இந்த நிகழ்வு ஸ்ரீ வைஷ்ணவ வரலாற்றில் ஒரு முக்கிய திருப்பு முனையாகவும் அடியார்களின் மாபெரும் தியாகச் செறிவின் அடையாளமாகவும் கருதப்படுகிறது. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்து இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.